இப்போ நம்ம ஒரு பாடலை நாம கேட்க இருக்கிறோம். ம்? எப்பொருள் ஆரார் வாய் கேட்பினும் அளித்தவர் இயேசு. மெய்ப்பொருளார் என்று அறியாத மாந்தர்கள் வையகமெல்லாம் தேடுகின்றார், பல வடிவத்தில் தெய்வத்தை வணங்குகின்றார். கல்லாலும் மண்ணாலும் கையின் திறனாலும் கடவுள் என செய்கின்றார் கற்பனையே. கல்லாலும் மண்ணாலும் கையின் திறனாலும் கடவுள் என செய்கின்றார் கற்பனையே. அது கடைவீதியில் வந்து வியாபார பொருளாகி காசுக்காக போகும் விற்பனையே. கல்லாலும் மண்ணாலும் கையின் திறனாலும் கடவுள் என செய்கின்றார் கற்பனையே. அது கடை வீதியில் வந்து வியாபார பொருளாகி காசுக்காக போகும் விற்பனையே. சத்திய சன்மார்க்கர் முக்தி வடிவான சித்தர்களாம் உணர்ந்த மெய்ப்பொருளே. சத்திய சன்மார்க்கர் முக்தி வடிவான சித்தர்களாம் உணர்ந்த மெய்ப்பொருளே. இப்புவியை நடத்த இணையாக வேறில்லை, இருப்பதெல்லாம் இயேசு திருவருளே. இப்புவியை நடத்த இணையாக வேறில்லை, இருப்பதெல்லாம் இயேசு திருவருளே. மெய்ப்பொருளார் என்று அறியாத மாந்தர்கள் வையகமெல்லாம் தேடுகின்றார், பல வடிவத்தில் தெய்வத்தை வணங்குகின்றார். மெய்ப்பொருளார் என்று அறியாத மாந்தர்கள் வையகமெல்லாம் தேடுகின்றார், பல வடிவத்தில் தெய்வத்தை வணங்குகின்றார். நான் ஒரு பகவத்கீதை.